நம்ம சேலம் மாவட்டத்தில் இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். பூமி நாயக்கன்பட்டி அரசு மோகன் குமாரமங்கலம் மெடிக்கல் காலேஜ். இந்த காலேஜில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிட்ருக்காங்க. நிறைய செவிலியர்ஸ் வந்து இங்கேருந்து படித்து நிறைய ஊர்களில் இப்போ வந்து வேலையும் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே படித்த ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தால் மறக்காமல் இந்த காலேஜில் படித்த ஸ்டூடெண்ட்ஸை டேக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த ரீலை ஷேர் பண்ணி உங்களோட மெமரிஸை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பூமி நாயக்கன்பட்டியோட பெயர் விளக்கம் மட்டும் தெரிஞ்சால் யாராவது கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நாம் பார்க்க போகிற ஊர் கொல்லப்பட்டி. கொல்லப்பட்டிக்கான பேருக்கான விரிவாக்கமும் கொஞ்சம் சொன்னால் அதை தெரிஞ்சுக்குவோம் எல்லோரும். அதையும் கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த கொல்லப்பட்டி பிரிவு நாலு ரோடு, இந்த ஊர்லேருந்து யார் யாரெல்லாம் நம்ம வீடியோ பார்க்குறீங்களோ எல்லாம் வந்து உங்கள் ஊர் பேரை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஊர் இல்லைனாலும் வேறு ஊர் இருந்தாலும் சரி, உங்களோட ஊரை வந்து இதில் மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன ஒர்க் பண்ணுறீங்க, இங்கேருந்து வெளியே எங்கே போய் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மோர் தென் வந்து உங்கள் ஊரோட வீடியோஸும் வந்துக்கிட்டே இருக்கும் சேலம் மாவட்டத்தை சுற்றி. காத்துருங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.